செய்திகள் வாசிப்பது ஆர் கீதா. தாம்பரம் மாநகராட்சி 22வது வார்டு ஏகே நகர் பகுதிகளில் பல வருடங்களாக மழைநீர் வடிகால்வாய் இல்லாததால் மழைக்காலங்களில் வீட்டிற்குள் தண்ணீர் புகுந்து மக்கள் பெரும் துயரத்துக்கு உள்ளாகி வந்தனர். எனவே அப்பகுதி குடியிருக்கும் நலசங்கங்கள் பல போராட்டங்களுக்கு பிறகு பல்லாவரம் எம்எல்ஏ இ கருணாநிதி அவர்கள் முயற்சியின் காரணமாக ஏகே நகர், ராம்பக்சி நகர் குடியிருப்பு பகுதிகளில் சுமார் 3 கோடியே 30 லட்சம் செலவில் மழைநீர் வடிகால்வாய் அமைத்து கங்கையம்மன் நகர், முத்துசாமி நகர் வழியாக சுமார் 1.5 கிலோமீட்டர் வரை மழைநீர் வடிகால்வாய் அமைத்து நன்மங்கலம் ஏரியில் மழைநீர் போய் சேர்வதற்கான பணிகளை முடித்தனர். எனவே கடந்த 2 நாட்களாக பெய்த மழையில் மழைநீர் ஒரு சொட்டு கூட தேங்காமல் உடனடியாக வடிகால் மூலம் சென்றுவிட்டது. இதனை பாராட்டும் விதமாக பல்லாவரம் எம்எல்ஏ இ கருணாநிதி அவர்களுக்கு பொதுமக்கள் வெகுவாக தங்களது பாராட்டுகளை தெரிவித்தனர். மேலும் பாதாள சாக்கடை பணிகள் குறித்தும் அப்பகுதி மக்கள் தாம்பரம் மாநகராட்சி அதிகாரிகளையும் எம்எல்ஏ, மேயர், மண்டல தலைவர், கவுன்சிலர், கமிஷனர் போன்றவர்களை பாராட்டினர். மேலும் குமரன் தெருவில் உள்ள பாதாள சாக்கடை அடைபட்டு கழிவுநீர் வெளியேறி அப்பகுதியில் சூழ்ந்து கிடக்கிறது. அதனையும் சரி செய்தால் எங்கள் நகர் சிறப்பாக இருக்கும் என்று குடியிருப்போர் நலசங்க நிர்வாகிகள் கோரிக்கைகளை வைத்தனர்.
S Ganesan, AK Nagar, Rambakshi Nagar செயலாளர் பேசுகிறேன். கடந்த 2 நாட்களாக பெருமழை பெய்தது. அதில் எங்கள் நகர் ஏகே நகர் பாதிப்பு எந்த விதத்திலும் இல்லை என்று கூறுகிறேன். அது ஏன் என்று கேட்டால், 2 வருடங்களுக்கு முன்பாக வெள்ள பாதிப்பு அதிகமாக இருந்தது. இதை கண்ட ஈகா அவர்கள், எம்எல்ஏ அவர்கள் இங்கு வந்து வெள்ள பகுதியை பார்த்துவிட்டு இதை என்ன செய்ய வேண்டும் என்று ஆராய்ந்து வல்லுநர்களுடன் கலந்து பேசி 3.50 கோடி, 3.5 கோடி ரூபாய் செலவில் அஸ்தினாபுரம் அரசாங்க பள்ளியில் வழியாக ஜெய் நகர், மாருதி நகர், ராம்பக்சி நகர், ஏகே நகர், கங்கையம்மன் நகர், முத்துசாமி நகர் வழியாக நன்மங்கலம் ஏரியை சென்றடையும் வகையில் 1.5 கிலோமீட்டர் தொலைவில் இந்த வடிநீர் மழை வெள்ள வடிநீர் கால்வாயை அமைத்து இதை அழகாக செய்து கொடுத்ததால் இந்த வருடம் எங்களுக்கு மழை பெய்தும் எந்த பாதிப்பும் இல்லை என்று நாங்கள் அவருக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இதற்கு உறுதுணையாக இருந்த முன்னாள் தாம்பரம் கமிஷனர் அவர்களுக்கும், இதை தெரிவித்த எங்களுடன் இருந்து ஒத்துழைப்பு கொடுத்த சமூக ஆர்வலர் சந்தானம் அவர்களுக்கும், இதை எங்களுடன் ஒத்துழைப்பு கொடுத்து இந்த பகுதியைச் சேர்ந்த நமது அந்த செம்பாக்கம் சேர்மேன் பிரதீப் அவர்களுக்கும், இந்த எங்கள் நகர் 22வது தாம்பரம் நகராட்சியினுடைய 22வது வார்டு MC Krishnamurthy அவர்கள் சிறு சிறு உதவிகளை அவ்வப்போது மழை காலத்தில் எங்களுக்கு உதவி செய்ததற்கு அவர்களுக்கும் இந்த நேரத்திலே நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இருந்தாலும் ஒரு நகர் என்றால் ஒரு ப்ராப்ளம் இருக்க தான் செய்யும். எங்கள் பகுதியில் ஒரே ஒரு குறைதான், மழை பெய்தால் அந்த நேரத்தில் ட்ரைனேஜி எங்கேயாவது ஒரு இடத்தில் வந்து ஓப்பன் ஆகி வெளியே வந்து கொண்டிருக்கிறது. அதை நாங்கள் இப்போது படத்தில் காண்பிக்க இருக்கிறேன். அதை கொஞ்சம் சீர் செய்தால் பக்கத்தில் உள்ள காலிமனையில் அந்த நீர் போய் கெட்டுவிடுகிறது. அதை மட்டும் அவ்வப்போது செய்தால் நன்றாக இருக்கும். இதைவிட நான் ஈகா அவர்களிடம், நானும் சந்தான அவர்களிடம் நாங்கள் சென்று கேட்டோம். இந்த நகரில் மற்ற நகரில் 2-3 வார்டுகளில் இந்த அவ்வப்போது இந்த ரோடு பேட்ச் ஒர்க்கை செய்ய வேண்டும் என்று நாங்கள் ஆணித்தரமாக கேட்டுக்கொண்டதன் பேரில் அவரும் எங்களுடன் வாக்களித்தது. மழை நின்ற வெயில் அடித்தவுடன் ஒரு வார காலத்தில் 1.5 கோடி ரூபாய் மதிப்பில் பேட்ச் ஒர்க்கை உடனடியாக செய்கிறேன் என்று எங்களிடம் வாக்களித்துள்ளார். அவருக்கு நாங்கள் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நேரத்தில் நான் சொல்வது என்னவென்றால், நகரில் வெள்ள பாதிப்புகள் எங்கள் நகரில் இல்லை என்பதை தெளிவாக காட்டுகிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம், நான் செந்தில்குமார் பேசுகிறேன். ஏகே நகர் பகுதியில் ரொம்ப நாளாக இங்கே குடியிருக்கிறேன். ஒவ்வொரு வருஷமும் மழை பெஞ்சதுன்னா தண்ணி குறை இருந்தது. ஒரு காலத்தில் தண்ணி நிற்கும், ஒரு முழங்கால் அளவுக்கு தண்ணி நின்றுட்டு இருந்தது. ஆனால் கடந்த வருடம் நம்ம எம்எல்ஏ அவர்கள் வந்து அந்த மழைநீர் வடிகால் வாரியம் ஒன்று இது செஞ்சாங்க.
1.5 கிலோமீட்டர்.
அது ஏகே நகர் வழியாக மாருதி நகர்லேருந்து ஆரம்பித்து ஏகே நகர் வழியாக போய் கங்கையம்மன் நகர் போய் முத்துசாமி நகர் வழியாக போய் இதில் கலந்துருது. அது செஞ்சதுக்கப்புறம் மழையில் வந்தாலும் தண்ணி நிற்கல. மழை பெய்யும் போது தண்ணி நிற்கிது, மழை விட்ட உடனே அது பாட்டு ஆட்டோமேட்டிக்காக அது போயிடுது. ஆனால் இந்த வருடம் சென்ற வருடம் போல் இல்லாமல் இந்த மழைக்கு எந்த பாதிப்பும் எங்கள் ஏகே நகரில் இல்லை. ரோடெல்லாம் நல்லா இப்போ சரியாக இருக்குது.
வாங்க வாங்க, குயிக்காக வரணும், மணி ஆயிடுச்சு.
ஒரே ஒரு குறை நான் சொல்லிக்க விரும்புகிறேன் என்னன்னா, இந்த ஏகே நகரில் குமரன் தெருன்னு ஒரு தெருவில் ஒரு மேனோல்ஸ் இருக்குது.
ஒரு 20 நிமிஷம்.
அந்த மேனோல்ஸில் மட்டும் ஓப்பன் ஆகி தண்ணி வந்து வெளியில் வந்துக்கிட்டே இருக்குது. அதை மட்டும் எங்கள் கமிஷனர் அவர்களும் நம்ம மற்றவங்களாம் சேர்ந்து அதை சரி பண்ணி கொடுத்துட்டாங்கன்னா இந்த நகரை பொறுத்த வரைக்கும் எந்த குறையும் இல்லைங்கிறது நாங்கள் தெளிவாக நாங்கள் சொல்லிக்கிறதுக்கு
ஊழியர்கள் ஏகே நகர், ராம்பக்ஷி நகர்.
ஒரு வாய்ப்பை கொடுத்த எல்லாருக்கும் நன்றி. அதே மாதிரி எங்கள் நகரை சிறப்பாக நடத்திக்கிட்டு இருக்கிறார் எங்கள் செயலாளர். அதனால் அவர்கிட்ட எந்த குறையாக இருந்தாலும் நாங்கள் அவர்கிட்ட சொல்லிடுவோம், அவர் சரி செஞ்சு கொடுத்துருவார். அவருக்கும் எங்களோட நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். மற்றபடி எந்த குறையும் இல்லைங்கிறத நாங்கள் உறுதியாக சொல்லிடுறோம். வணக்கம்.